பூங்காவில் வேகமாக ஓடுகிறோம், சத்தமாக சிரிக்கிறோம், வேடிக்கை பார்ப்போம். பொம்மை கார்கள் அருகில் ஓடுகின்றன, விமானங்கள் வேகமாக பறக்கின்றன. ஸ்டியரிங் தேவையில்லை. கிரிக்கெட்டை பரந்த அளவில் அசையுங்கள், பெருமையுடன் வேகமாக பந்து வீசுங்கள். மைதானத்தில் விளையாட்டு தொடங்கியது. ஒவ்வொரு தருணமும் வேடிக்கை நிறை. வகுப்பறையில் புத்தகங்களை படிக்க எங்களுக்கு தேவையான அனைத்தையும் கற்றுக்கொள்கிறோம். பென்சில்கள் எழுதுகின்றன, தலைகள் உயரமாக பீடிக்கப்படுகின்றன. வானத்தை நோக்கி உயர தயாராக இருங்கள். மேடையில் நாங்கள் நடனமாடுகிறோம். இசையின் ஒலியில் கால்கள் தட்டுகின்றன. சுழலுங்கள் மற்றும் குதிக்கவும். நாங்கள் உற்சாகத்துடன் சுழல்கிறோம். அனைவரும் பார்க்கும்படி நிகழ்த்துகிறோம். கூடத்தில் நாங்கள் தெரிக்கிறோம் மற்றும் நீச்சல் ஒரு மகிழ்ச்சியான புன்னகையுடன் குதிக்கிறோம். நீரில் மிதக்கவும், ஆழமாக டைவ் செய்யவும். சூரியனில் நாங்கள் ஒரு லீவ் எடுக்கிறோம். கயிறு தாவுகிறோம், உயரமாக குதிக்கிறோம். நாம் வானத்தை தொடும்போது கணக்கிடுகிறோம். நாங்கள் மாறி மாறி எடுத்துக்கொள்கிறோம். ஒரு படி, ஒரு ஊசல், கயிறு தாவது எல்லாம். பச்சை வயல்களின் வழியாக சைக்கிள் ஓட்டுகிறோம், வேகமாக ஓடுகிறோம். ஒரே சிந்தனி காற்று எங்கள் தலைமுடியின் வழியாக வீசுகிறது. கவலை இல்லாமல் சைக்கிள் ஓட்டுகிறோம். டிவி பார்க்க உட்கார்ந்திருக்கிறோம். கண்கள் பறந்து திறந்திருக்கின்றன. நாம் என்ன பார்ப்போம், சிரிப்போம், கிண்டல் செய்வோம் என ஒரு நிகழ்ச்சி. கதைகள் வளரும் போது ஒன்றாக இருக்கிறோம். பள்ளி டெஸ்க் மேல் தலைகளை ஓய்வெடுக்கிறோம். நிறுத்தங்களுக்கு இடையே தூக்கம் போடுகிறோம். நாளின் அமைதியான தருணங்கள், நித்திரை கனவுகள் மிதந்து செல்கின்றன. வீடியோ கேம்கள், கண்ட்ரோலர்கள் இறுக்கமாக. யார் வெற்றி பெறுவார்? நாம் அனைத்து இரவும் விளையாடுகிறோம், குதித்து சுடுகிறோம். நாங்கள் திரையில் இருக்கிறோம். ஒவ்வொரு கேமிங் காட்சியின் வழியாகவும் பந்தயம் போடுகிறோம். கையில் புஷ் மிகவும் பிரகாசமான வண்ணம் நிறங்கள் கலக்கின்றன. என்ன ஒரு காட்சி! இறையினத்த மரங்கள் மற்றும் வானங்களை வரைந்துள்ளோம். எங்கள் கண்களுக்கு முன்னால் ஒரு தலை சிறப்பு. இந்த அனைத்து விளையாட்டுகளும் இந்த அனைத்து விளையாட்டுகளும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேடிக்கை பார்க்கிறோம். ஒரு நண்பருடன் உலகம் மிகவும் பறந்தது. ஒவ்வொரு பக்கத்தில் இருந்தும் சாகசம் அழைக்கிறது.